Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான சமூக அறிவியலிருந்து டாப் 20 கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கள் வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும் நான் நம்புகிறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். பாண்டியன் நாட்டிற்கு புகழ் சேர்த்தது? ஏ முத்து, பி பவளம், சி வைரம், டி மரகதம். சரியான ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் என்னது? முத்து, ஏ. ரெண்டாவது கொஸ்டின், சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரிய மன்னர்கள் டேஸ். ஏ சோழர்கள், பி பாண்டியர்கள், சி பல்லவர்கள், டி சேரர்கள். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், பாண்டியர்கள். மூன்றாவது கொஸ்டின், கூட்டுப்படையை பாண்டிய நெடுஞ்செழியன் எதிர்கொண்ட போர்க்களம் dash. A Venni, B Paranthalai, C Uraiyur, D Thalayalanganam. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், தலையாலங்கானம். 4, முற்கால பல்லவ அரசை நிறுவியவர் யார்? A Vishnugopan, B Sivaskandavarman, C Narasimhavarman, D Mahendravarman. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். சரியா, சிவஸ்கந்தவர்மன். அஞ்சாவது கொஸ்டின், பல்லவர்களின் ஆட்சி பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஏ பல்லவ மண்டலம், பி பாலாற்று மண்டலம், சி காஞ்சி மண்டலம், டி தொண்டை மண்டலம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் தொண்டை மண்டலம், ஆன்சர் டி. சரியா. ஆறாவது கொஸ்டின், பிற்கால பல்லவ மரபு யாருடைய ஆட்சியிலிருந்து துவங்குகிறது? A Vishnugopan, B Sivaskandavarman, C Simha Vishnu, D Narasimhavarman. Answer பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், சிம்ம விஷ்ணு ஆட்சியிலிருந்து தான் துவங்குகிறது. சரியா. ஏழாவது கொஸ்டின், சங்ககால தமிழர்களின் விருந்தோம்பலை குறிப்பிடும் நூல் எது? A Purananuru, B Akananuru, C Pathitrupathu, D Paripadal. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், புறநானூறு. எட்டாவது கொஸ்டின், விருந்தினரின் வருகை அறிவிக்கும் பறவையாக கருதப்பட்டது எது? ஏ காகம், பி மயில், சி கோழி, டி புறா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், காகம். ஒன்பதாவது கொஸ்டின், சேரர்கள் குறித்த சரியான இணையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க 4 ஆன்சரில். ஒன்று பாருங்கள், சின்னம் 2 மீன்கள், பி 6 வகை, சி தலைநகரம் வஞ்சி, டி காஞ்சிபுரம் துறைமுகம் காஞ்சிபுரம்னு கொடுத்துருக்காங்க. சரியான இணை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், தலைநகரம் வஞ்சி. மொத்தம்லாம் தவறாக கொடுத்துருக்காங்க. சரியா. பத்தாவது கொஸ்டின், கபிலன் ஒரு பல்லவ நாட்டு வீரர் எனில் அவர் நாட்டுக்கொடியில் உள்ள சின்னம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ புலி, பி நந்தி, சி 2 மீன்கள், டி will அம்பு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், நந்தி. 11ஆவது கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, ஆய் அண்டிரன் குடியிருப்புகள், பி பாரி குதிரை, சி பேகன் தேர், டி வல்வில் ஓரி போர்வை.
சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், ஆய் அண்டிரன் குடியிருப்புகள் தான் சரியாக பொருந்திருக்கு. 12ஆவது கொஸ்டின், சங்க காலத்தில் பயிரிடப்படாத பயிர் வகைகள் எது? ஏ நெல், பி வரகு, சி கோதுமை, டி கரும்பு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், கோதுமை. 13ஆவது கொஸ்டின், மெரினா கடற்கரை ஒரு டேஸ் கடற்கரை ஆகும். ஏ செயற்கையான, பி குறுகலான, சி இயற்கையான, டி சிறிய. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி, மெரினா கடற்கரை ஒரு இயற்கையான கடற்கரை. 14, மெரினா கடற்கரையின் நீளம் டேஸ். ஏ 31 metre, B 13 metre, C 12 metre, D 21 metre. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், 13 மீட்டர். 15ஆவது கொஸ்டின், நெய்தல் நிலப்பகுதியின் தொழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. டேஸ். ஏ வேட்டையாடுதல், பி மீன் பிடித்தல், சி கிழங்கு சேகரித்தல், டி தேன் எடுத்தல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், மீன் பிடித்தல் தான் நெய்தல் நிலப்பகுதியின் முக்கிய தொழில். 16ஆவது கொஸ்டின், சோழர் காலத்தில் கல்வி நிலங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஏ தேவதானம், பி சாலபோகம், சி இறையிலி, டி ஏதும் இல்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், சாலபோகம். 17, இல்துமிஸ் அறிமுகம் செய்த வெள்ளி நாணயம் எது? ஏ டங்கா, பி ரூபியா, சி டிஜிட்டால், டி ஏதும் இல்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், டங்கா. 18ஆம் கொஸ்டின், மதுரா விஜயம் யார் இயற்றிய நூல்? A Kalidasar, B Gangadevi, C Tenali Raman, D ஏதும் இல்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், கங்காதேவி தான் இயற்றியிருப்பாங்க. சரியா? 19ஆம் கொஸ்டின், அமுக் மால்தியா யார் இயற்றிய இலக்கிய நூல்? A Krishnadevarayar, B Saluva Narasimha, C Veera Narasimha, D ஏதுமில்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், கிருஷ்ணதேவராயர். 20வது கொஸ்டின், யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என்று அழைக்கப்படுகிறது? ஏ பாண்டியர்கள், பி பல்லவர்கள், சி சோழர்கள், டி ஏதுமில்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், சோழர்கள் காலம்தான் பக்தி இலக்கியங்களின் காலம் என்று அழைக்கப்படுகிறது.